எடுத்து சிந்துக்கு கொடுத்துருக்கா ஆண்டி. அவ அதுல I love you type பண்ணி அவ போனுக்கு அவளே அனுப்பிக்கிட்டா. உடனே சிவா மேல அன்னைக்கு பழிய போட்டால, இப்ப சிட்டு வந்து எங்கனாலும் உண்மையை சொல்றதுக்கு தயாரா இருக்கிறா. அப்படி அவ மட்டும் உண்மையை சொன்னா அந்த சிந்துவை அந்த வீட்டை விட்டு அனுப்பிடலாம். அப்புறம் சிவா எனக்கு கிடைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஓ சிட்டு தான் இந்த காரியம் பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு மகா ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே ஸ்னேகா, நீங்க கோவப்படாதீங்க ஆண்டி, சிட்டு வந்து கண்டிப்பா எங்க வேணாலும் உண்மையை சொல்லிடுவா, நீங்க பஞ்சாயத்தை மட்டும் கூட்டுங்க, அதுக்கான வேலையை பாருங்க, நான் வந்து சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்றாங்க. இங்க அன்னபூர்ணிக்கு தெரிய வருது சிவா சிந்துவா கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணல அப்படிங்கிற ப்ரூவ் பண்றதுக்கு ஆதாரம் வந்து ஸ்னேகா வச்சிருக்காங்களா, அதனால ஸ்னேகா நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க, நீங்க எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே இங்க சிவா சிந்து ரெண்டு பேரும் வந்து கோவில்ல மீட் பண்றாங்க. சிந்து எழுதுகிட்டே சிவா கிட்ட சொல்றாங்க, டாக்டர் நீ நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நாளைக்கு ஸ்னேகா வேற பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்க, அவங்க எனக்கு எதிராக ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொன்னாங்க, அந்த ஆதாரத்து மூலமா உண்மை நிரூபிச்சுட்டாங்கன்னா அப்புறம் நீ வாட்டில உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் டாக்டரே, என்னைக்கா இருந்தாலும் தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைச்சிதானே ஆகணும், நான் தப்பு பண்ணவ தானே, அதனால அதுக்கான தண்டனை தான் எனக்கு கிடைக்க போகுது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சிவா, அப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போனேன்னா நீ எப்படி இருப்ப சிந்து அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ பிரிஞ்சு உன்னை பிரிஞ்சு போனேன்னா என் உசுரே உன்கிட்ட தான் இருக்குது, அப்புறம் எப்படி நான் உன்னை பிரிஞ்சு நடப்பணமா தான் வாழ்ந்துகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஸ்னேகா அந்த பஞ்சாயத்துல என்ன ஆதாரம் தான் கொண்டு வர்றான்னு பாப்போமே, நாளைக்கு பஞ்சாயத்து நடக்கும் போது தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனே சிந்து, உன்னை பிரிஞ்சு என்னால உயிரோடவே இருக்க முடியாது, அப்படி உன்னை விட்டு போகணும்னு சொன்னா அவ்வளவுதான், நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. எங்க சிவா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.